வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு. Thiruparankundram மலை மீது தீபத்தூண்ல தீபம் ஏற்றலாம் என்ற உயர்நீதிமன்ற தீர்ப்பை தான் தமிழ்நாடு முழுக்க கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இதற்கு முன்னதாக அந்த Thiruparankundram மலையை Thiruparankundram மலை என்றுதான் அழைக்க வேண்டும், வேற எந்த பெயர் சொல்லியும் அழைக்கக்கூடாது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. அதை எப்படி இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் பெரிதளவுல காட்டவே இல்லையோ, அந்த செய்தியா கூட கேரி பண்ணலையோ, இதையும் ஒரு செய்தியாக கூட கேரி பண்ணாம அப்படியே கடந்து போயிட்டு இருக்காங்க. இதோட ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த தீர்ப்பை எதிர்த்து ஹிந்து சமய அறநிலையத்துறை மேல்முறையீட்டிற்காக உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க. அதாவது ஹிந்து சமய அறநிலையத்துறை என்பதுதான் அந்த ஒரு பாடி தான் நம்மளுடைய கோவில்களை நிர்வாகிப்பதற்காக பராமரிக்கிறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு பாடி. அந்த ஒரு பாடி என்ன பண்ணுது, கோவில்ல தீபம் ஏற்றக்கூடாது என்று உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா? அறநிலைத்துறை தமிழக கோவில்களை எப்படி சுரண்டி சாப்பிட்டு கொண்டிருக்கிறது என்பதை நம்மளுடைய சேனல்ல தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம். டி ஆர் ரமேஷ் அவர்கள் அவ்வளவு ஆதாரங்களை அடுக்குவாரு, எவ்வளவெல்லாம் இங்க அறநிலைத்துறை அட்டூழியங்களை செய்துகிட்டு இருக்கு என்பது, அதுவும் சட்டவிரோதமாக. நீங்க பாருங்க, அறங்காவலரே இல்லாமல் பல கோவில்கள்ல தக்கார் என்று யாரோ ஒருத்தரை நியமனம் செய்து அவர் மூலமாக இங்கு நியமனம் நடந்து கொண்டிருக்கு. அதை தாண்டி இஓ எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் என்று பல கோவில்கள்ல நியமனம் செய்யப்பட்டவர்களுக்கு எக்ஸிகியூட்டிவ் ஆபீசராக நியமனம் செய்யப்பட்ட அந்த பணி ஆணை இருக்கும் இல்லையா, ஆர்டர், அரசாணை, அது கூட இல்லாமல் நிறைய கோவில்கள்ல இஓ செயல்பட்டு இருக்காங்க என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள். அறநிலையத்துறை தமிழ்நாட்டு கோவில்கள் இருக்கக்கூடிய பணத்தை எல்லா வளங்களையும் செலவு செய்து விட வேண்டும், ஆட்சி முடியறதுக்குள்ள எல்லா சொத்தையும் நம்ம அழிச்சிடணுங்கிற நோக்கத்தோட கோவில்ல இருந்து காசு எடுத்து நான் காலேஜ் கட்டுறேன், கோவில்ல காசு எடுத்து நான் யானைக்கு ஸ்விம்மிங் பூல் கட்டுறேன், அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு முந்திரி பக்கோடா சாப்பிட்றதுல இருந்து இனோவா காருக்கு பெட்ரோல் போடுவது வரைக்கும் அனைத்துமே கோவில் காசுல இருந்து இங்க செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதையும் தாண்டி பதினாறு சதவீதம் கோவில்ல இருந்து அரசாங்கத்துக்கு சென்று கொண்டிருக்கிறது. பன்னெண்டு சதவீதம் வரியும் நாலு சதவீதம் ஆடிட் ஃபீஸும் போயிட்டு இருக்கு. சரி, இது எதுக்குதான்ப்பா செலவு பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சரியான முறையில எங்க நாலு பர்சன்ட் நீங்க வந்து ஆடிட் ஃபீஸ் எடுக்கிறீங்க, ஆனா ஆடிட் சரியா நடக்குதானா நடக்கிறதே கிடையாது. அறநிலையத்துறையினுடைய பல பில்ஸ் வந்து இங்க அப்ஜெக்ஷனபிளா இருக்கு என்று நமக்கு ரிப்போர்ட் தெரிய வருகிறது. அதோட பத்தாயிரம் ரூபாய்க்கும் கீழே வருமானம் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கோவில்கள் இருக்கு. அந்த கோவில்களுடைய மேம்பாட்டிற்காக எதுவுமே செய்யறது கிடையாது. ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய்க்கும் கீழே வருமானம், ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் என்றால் அந்த கோவில் எப்படி இயங்கும் என்று நினைச்சு பாருங்க. இந்த அறநிலையத்துறையினுடைய நிர்வாக திறனற்ற தன்மையாலும் கோவில்களை பற்றி கிஞ்சித்தும் அக்கறை இல்லாத அந்த மெத்தன போக்கினாலும் நம்முடைய கோவில்கள் ஆல்ரெடி அழிஞ்சுகிட்டு இருக்கு. எத்தனையோ முகலாய சுல்தான்களுடைய ஆக்கிரமிப்பு, அவர்கள் வந்து தகர்த்த போதும் மீண்டும் கம்பீரமாக எழுந்து நின்ற கோவில்கள் இப்போது நம்மளுடைய ஆட்சி மக்களாட்சி என்று கூறிக்கொண்டு நமக்கு நாமே செய்து கொண்ட ஒரு வழிவகை தான் இந்த அறநிலையத்துறை என்பது. அவங்க இந்த கோவிலை எப்படியெல்லாம் சுரண்டி கொண்டிருக்காங்க என்று பார்க்கும்போது அவ்வளவு வேதனையாக இருக்கு. இப்ப எல்லாத்துக்கும் ஒரு படி மேல போய் நீங்கள் கோவில்ல தீபம் ஏற்றக்கூடாது, இந்துக்கள் தீபம் ஏற்றக்கூடாது என்று உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்யும் வரைக்கும் நம்ம விட்டுருக்கோம். இந்த நாட்டுல இந்துக்களுக்கு ஏதாவது ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்றால் பெரும்பான்மையாக இருந்தாலும் இந்துக்கள் பெரும்பான்மை என்று பேரு, ஆனால் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இடிக்கப்பட்ட நம்முடைய ராமர் கோவிலை மீட்பதற்கு நமக்கு ஐநூறு ஆண்டு கால போராட்டம் தேவைப்பட்டது. ஐநூறு ஆண்டு கால போராட்டம், சட்ட போராட்டம், அறவழி போராட்டம் என்று ரத்தத்தை சிந்தி உயிரை கொடுத்து ஒரு ஒரே ஒரு கோவிலை மீட்டிருக்கோம் ராம ஜென்ம பூமியில. இன்னும் இந்த தேசத்துல பெரும்பான்மையாக இருந்தாலும் சரி, கிருஷ்ண ஜென்ம பூமியையும் காசி விஸ்வநாதரையும் நம்மால் மீட்க முடியவில்லை. இதுதான் இந்த தேசத்துல இந்துக்களுடைய நிலை. பொதுவாக இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள்லாம் நீங்க மெஜாரிட்டாரியானிசம் பேசுறீங்க, பெரும்பான்மை மக்கள் தான் அப்படியே வந்து டாமினேட் பண்றது என்பது. பெரும்பான்மை மக்கள் டாமினேட் செய்திருந்தால் ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்துக்கு போய் கெஞ்சி கூத்தாடி ஆதாரங்கள் மேல ஆதாரங்கள் கொடுத்து இன்னும் இவ்வளவு வழக்குகள் பெண்டிங்ல இருக்குமா? அதுவும் தமிழ்நாட்டுல கேட்கவே வேண்டாம். தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. சு வெங்கடேசன் அவர்கள், அவர் தான் மதுரையினுடைய எம்பி, கார்த்திகை தீபமா கலவர தீபமா என்ற ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. எப்படி ஒரு கோவில்ல தீபம் ஏற்றினால் மத கலவரம் வரும் என்ற அளவிற்கு இவங்க இந்துக்கள் கலவரக்காரர்கள் என்று கூற வருகிறார்கள். என்ன சொல்ல முற்படுறாங்க? தீபம் ஏற்றினால் கலவரம் வரும், நீங்க தெருவுல விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் எடுத்துக்கொண்டு போனால் கலவரம் வரும், பழனிக்கு பாத யாத்திரை சென்றால் கலவரம் வரும், நீங்க வந்து வாழ்ந்தாலே கலவரம் வரும் என்று இந்துக்களை பார்த்து சொல்ற விதமாக தான் இவர்களுடைய ட்வீட்ஸ் இருக்கு. அவங்களுடைய மனப்பான்மை இங்க அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்க்காக இந்துக்கள் எதையுமே செய்யக்கூடாது, கோவில்ல தீபம் ஏற்றக்கூடாது என்று ஒருவர், இன்னும் திமுக அதனுடைய கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய பல பேர் சமீப காலமாக Thiruparankundram மலைக்கு எதிராக எவ்வளவு ஸ்டேட்மெண்ட்ஸ் விட்டுருக்காங்க, எவ்வளவு நிலைப்பாடுகள் எடுத்திருக்காங்க என்பது கண்கூடாக தெரிய வருகிறது. அதனால அவர்கள் திருந்த மாட்டார்கள். திரும்ப திரும்ப ஒரே ஒரு கோரிக்கை தான், சற்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வாக்குச்சாவடிக்கு போய் இந்த ஓட்டு பெட்டிக்கு முன்னாடி நிற்கும் போது யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சிந்திக்கும் போது இந்த இரண்டு முகங்கள் உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டும். இவர்கள்தான் Thiruparankundram மலையில் தீபம் ஏற்றக்கூடாது என்று உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தவர்கள். இந்துக்கள் தீபம் ஏற்றக்கூடாது என்று சொன்னவர்கள் இவர்கள்தான். இவர்களுக்கு நாம் வாக்க வாக்களிக்க வேண்டுமா என்பதை இந்துக்கள் மறுபரிசீலனை செய்து ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் இவர்களுடைய இந்த போக்கு தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். எத்தனையோ தசாப்தங்களாக இவர்கள் ஹிந்து விரோதத்தை, வன்மத்தை கக்கிக்கிட்டே ஓட்டுகளையும் வாங்கிடுவாங்க. நம்ம டி ஆர் பாலு சொன்னார் இல்லையா, இருநூறு ஆண்டு கால கோவிலை இடித்தேன், சரஸ்வதி கோவிலை இடித்தேன், லக்ஷ்மி கோவிலை இடித்தேன், இருந்தாலும் எனக்கு மக்கள் ஓட்டு போட்டாங்க, நான் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கேன், நீங்க வந்து இடிச்ச வாயிங்க அப்படின்னு பொருள்பட அவர் பேசினாரு. இப்போது மீண்டும் வரலாறு என்ன சொல்லும் என்றால், Thiruparankundram மலையில் தீபம் ஏற்ற விடாதவர்களுக்கு மீண்டும் தமிழக மக்கள், அதுவும் இந்துக்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய ஆன்மீக பூமியான தமிழகத்தில் முருகனின் பூமி என்று சொல்றோம், இந்த தமிழருக்கு முப்பாட்டன் முருகன் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு அந்த முருகன் கோவில தீபம் ஏற்றக்கூடாது என்ற சொன்ன ஒரு கும்பலுக்கு, அதற்காக சட்ட போராட்டத்தை நடத்திய ஒரு கும்பலுக்கு தமிழ்நாட்டு மக்கள் வாக்களித்தார்கள் என்ற அந்த ஒரு செய்தி இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய அவமானம் இந்த மாநிலத்திற்கு. அதனால ஏதோ பாஜக மட்டும், ஹிந்து முன்னணிக்காரங்க மட்டும், ஒரு சில ஹிந்து அமைப்புகள் மட்டும் அறநிலைத்துறைக்கு எதிராக போராடினால் பத்தாது, இது ஒரு மக்களுடைய மூவ்மெண்டாக மாற வேண்டும். அறநிலைத்துறை கோவிலை விட்டு வெளியேற வேண்டும் என்ற அந்த முழக்கத்தை தமிழக மக்கள் அனைவரும் முன்வைக்க வேண்டும். அப்போதான் நம்முடைய கோவில்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். இல்லைன்னா ஒட்டுமொத்த கோவில் சொத்துக்கள் இங்கு சூறையாடப்படும். ஐம்பதாயிரம் ஏக்கர் தமிழ்நாட்டுல அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடம்னு அவங்க சொல்லுவாங்க, ஆனா அது கோவிலுக்கு சொந்தமான இடம். கோவிலுக்கு சொந்தமான ஐம்பதாயிரம் ஏக்கர் காணாம போயிருக்கு என்று annamalai அவர்கள் ரொம்ப முன்னாடியே ஒரு அறிக்கை வெளியிட்டாரு. அதற்கான ஆதாரங்களையும் சமர்ப்பிச்சாரு. நாளை இப்போது இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச சொத்தும் அழிக்கப்படும். இப்ப சொத்து வழிபாட்டு உரிமையை தலையிட ஆரம்பிக்கிறாங்க. நாளைக்கு வழிபடவே கூடாது என்ற ஒரு நிலை வரைக்கும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நம்மளை பார்த்து கேட்பாங்க, உங்களுக்கு மதத்தை தவிர எதுவுமே பேச வராதா, எப்ப பாரு மதத்தையே பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்க என்று கேட்பவர்களுக்கு, உங்களுக்கு மதத்தை தவிர எதுவுமே தெரியாதா? மத அரசியல் செய்வது யார்? மதம் என்பது, இந்த வழிபாட்டு உரிமை என்பது தனிநபர் சார்ந்தது, அவரவர் உரிமை என்று சொல்லக்கூடிய ஒரு இயக்கம் தான் நீங்கள் தீபம் ஏற்றக்கூடாது என்று மேல்முறையீடு செய்வது. இந்த வேடிக்கை பாருங்களேன், நீங்கள் தீபம் ஏற்றக்கூடாது என்று மேல்முறையீட்டுக்கு போற அளவுக்கு இவங்களுடைய செக்யூலரிசம் இருக்கு. ஆகையால் பதிவோடு இறுதியாக ஒரே ஒரு கோரிக்கை தான், வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இந்த ஹிந்து விரோத தீய சக்திகளுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். அறநிலையத்துறை தமிழக கோவில்களிலிருந்து வெளியேறும் வரை நாம் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டே இருப்போம். அதற்கான முதற்படியாக வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வாக்குச்சாவடிக்கு நீங்க போகும்போது உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டிய பல இஷ்யூஸ், தமிழ்நாட்டில் கடந்த நான்கு ஆண்டுகளாக நிறைய இஷ்யூஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு முக்கியமான இஷ்யூ இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூ. இதை பார்த்த பிறகும் தமிழக மக்கள் நீங்கள் திமுகவிற்கு வாக்களிக்க வேண்டுமா என்பதை மீண்டும் ஒரு முறை ஆழமாக சிந்தித்து நல்ல முடிவெடுங்கள். வணக்கம், வந்தே மாதரம்.
மஞ்சுளா ரமேஷ் பத்து வருடங்களுக்கும் மேலாக பக்தி பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி இருபத்தி ஒன்பது முதல் எட்டு நாட்கள் கதிர்காமம், மூன்று சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு ஒன்பது நான்கு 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 மூன்று ஏழு ஆறு ஒன்று மூன்று ஆறு.